பசுமையான ஒரு பெரிய காடில் ஒரு சிறிய மான் வாழ்ந்தது. அது மிகவும் நன்றாகவும் கருணையுடனும் இருந்தது. அது தினமும் ஆற்றங்கரையில் சென்று தண்ணீர் குடித்து, மலர்களை வாசித்து, பறவைகளுடன் விளையாடும். ஒருநாள் காடு முழுவதும் பெரிய சத்தம் கேட்டது. ஒரு புலி வேட்டைக்காரரின் வலையில் சிக்கிக் கொண்டது. அது பயத்தில் கத்தி அலறியது. அந்த சத்தத்தைக் கேட்டு மான் ஓடி வந்து புலியை பார்த்தது. புலி அழுது, தயவு செய்து என்னை விடுவி. நான் இனிமேல் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன் என்றது. மான் ஒரு நிமிடம் யோசித்தது. புலி தன்னை தின்னக்கூடும் என்றாலும் அதற்கு உதவ வேண்டும் என்று முடிவெடுத்தது. மான் தன் கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை கடித்து புலியை விடுவித்தது. புலி மகிழ்ச்சியில் குதித்து, நீ என் உயிரைக் காப்பாற்றினாய், உன் நல்ல மனசை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றது. அன்று முதல் புலி மானை தன் நண்பனாக கருதி பாதுகாத்தது. காடு முழுவதும் மானின் நல்ல மனசைப் பற்றி பேசினார்கள்.